ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஆதலால் நான் கூப்பிட்ட போது அவர்கள் எப்படி கேளாமல் போனார்களோ அப்படியே அவர்கள் கூப்பிட்ட போது நானும் கேளாமல் இருந்தேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஏன் பதில் இல்லை தெரியுமா? சில வேளைகளில் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் பதில் தர மறுக்கிறார், அல்லது நமக்கு பலன் கிடைக்காமல் போகிறது. நாம் உடனே இப்படியாக சிந்தித்து விடுகிறோம், ஒருவேளை என்னுடைய விண்ணப்பம் தேவனுடைய பார்வைக்கு உகந்ததாக இல்லையோ என்னவோ, அல்லது தேவ சித்தம் இல்லையா, நான் உபவாசித்து ஜெபிக்கவில்லையோ, உரத்த சத்தமாய் ஜெபிக்கவில்லையோ என்றெல்லாம் தவறாக நினைத்து விடுகிறோம். உண்மையாய் பல நேரங்களில் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு பதில் வராமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? கேட்ட வசனம் நமக்கு பதில் கொடுக்கிறது. நான் கூப்பிட்ட போது அவர்கள் எப்படி கேளாமல் இருந்தார்களோ அப்படியே அவர்கள் கூப்பிடும் பொழுதும் நான் கேளாமல் இருந்தேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கென்று சில வழிமுறைகளை வைத்திருக்கிறார், கற்பனைகளை வைத்திருக்கிறார், கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். நாம் அதன்படி நடக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதே வேளையில் நாம் அப்படி நடக்க மறுக்கும்போது அவரும் நம்முடைய விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்க மறுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அப்படியானால் என்ன? நீங்கள் அவரிலும் அவருடைய வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திராவிட்டால் நாம் கேட்டுக்கொள்ளுவது நமக்கு கிடைக்காதல்லவா? இந்த காலை வேளையில ஆண்டவரையும் அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய சத்தத்தையும் ஒரு நாளும் அசட்டையாய் நினைத்து விடாதிருங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று ஆண்டவர் உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறார்.
அப்படி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற நீங்கள் வெறுமனே ஆண்டவரிடத்திலிருந்து நன்மை பெறுவதற்காக ஜெபிக்கிறவர்களாய் காணப்படாமல் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய நன்மைகளை சுதந்திரித்து கொள்ள பிரயாசப்படுங்கள். உங்கள் ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. நீங்கள் தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு அருளி செய்ய போதுமானவராயிருக்கிறார். அதே வேளையிலே அவருடைய வேத வசனத்திற்கு நீங்கள் செவிசாய்த்து அவருடைய கற்பனைகளுக்கு கை கொண்டு ஜீவிக்கும் போது மாத்திரமே இவைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். தன் செவியை வேதத்துக்கு விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். வேத வார்த்தைகளுக்கு நம் செவியை விலக்கிவிட்டால் நாம் பண்ணுகிற ஜெபம் தேவனுக்கு அருவருப்பாய் மாறிவிடும். இந்த காலை வேளையில எச்சரிப்போடு இந்த வார்த்தையை கேளுங்கள். நான் கூப்பிடும்போது அவர்கள் எப்படி கேளாமல் இருந்தார்களோ அப்படியே அவர்கள் கூப்பிடும் பொழுதும் நான் கேளாமல் இருந்தேன் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் தம்முடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். நீங்கள் இந்த நாள் முதல் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறது மாத்திரமல்ல, அதை கேட்டு உங்கள் வாழ்க்கையில அபியாசப்படுத்துங்கள். என்னென்ன காரியங்கள் எல்லாம் தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அவைகளை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், அவருடைய நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஏன் பதில் இல்லை தெரியுமா? நாம் கீழ்ப்படியவில்லை, நாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை, அவருடைய வழியில் நடக்கவில்லை. ஆகினால்தான் தேவனிடத்திலிருந்து பதில் கிடைக்கவில்லை. இன்று அவரிடத்திலிருந்து நமக்கு பதில் கிடைப்பதற்குரிய வழியை அவரே நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தையின்படி நடவுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தைகளை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல, கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாய் எங்களை மாற்றிக்கொள்ள உதவி செய்யும். எங்கள் ஜெபத்திற்கு பதில் இந்த இடத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். அப்படியே நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் செவி கொடுங்கள், அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். ஆமேன்.